உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இவான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண டவுனுக்கு ஆஸ்பத்திரி வீதியில் நிற்கிறேன். குறிப்பாக நாங்கள் பின்னு பார்த்தாலும் தெரியும் காகல் சதுக்கம் தெரியுது. இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் இந்த காகல் சதுக்கத்தில் என்ன மாதிரி கடைகள் இருக்குது, என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லி தான் காட்டப்படும். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வெளிமாநிலேருந்து வாராக்கள், இல்லாட்டி புதுசாக யாழ்ப்பாணத்துக்கு வாராக்கள், வெளிநாட்டிலேருந்து வாராக்களுக்கு எல்லாம் இது பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அந்த வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்ளும். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காகல் சதுக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஸ்பத்திரி தானே, ஆஸ்பத்திரிக்கு முன் வீதியெல்லாம் இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி நாங்கள் போவோம், போய் காட்டிக்கொள்ளலாம் என்ன மாதிரி வசதி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இந்த காகல் சதுக்கத்துக்கு போகிறது பார்த்தீங்கன்னா என்ன தெரிஞ்சு கிட்டத்தட்ட 4 வழி இருக்கு. ஒரு பாதை பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு தானே, ஆஸ்பத்திரிக்கு நேரம் எதிராக இருக்கு, இங்கே ஒரு பாதை இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்காலையும் படிக்கட்டுகள், இதெல்லாம் படிக்கட்டுகள் நான் பாருங்க, நம்மள எல்லாம் ஏறி போகக்கூடிய மாதிரி இருக்கு. இதில் காகல் ஸ்கொயர்னு சொல்லி பெரிய போர்டு ஒன்று போட்டு கிடக்கு பாருங்க. பட் இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா இஞ்சால இன்னொரு படிக்கட்டு இருக்குது, இதாலையும் நாங்கள் ஏறி போய் கொள்ளலாம். அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பார்க்கிங் ஏரியா இருக்குண்ணே, அதாவது வாகனம் விடக்கூடிய மாதிரி மோட்டார் சைக்கிள், மற்றது ஆட்டோ மட்டும் இதில் விட்டுக்கொள்ளலாம். காருகள், பெரிய பெரிய வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே அண்டர் கிரவுண்ட் இருக்குது, அதை உங்களுக்கு காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மற்றது கீழே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் வீல் சேர், அதாவது சக்கர நாற்காலி இருக்குதானே, அதில் வாராக்கள் ஏறி போகக்கூடிய மாதிரி ஒரு சரிவான ஒரு பாதை ஒன்று இருக்குது பாருங்க. இந்த அதில் பாருங்க, வீல் சேராக்கள் ஏறி போகக்கூடிய மாதிரி அவங்களுக்குரிய பாதை இருக்குது. அதெல்லாம் அப்படியே மேலே ஏறி போய் கொள்ளலாம். நாங்கள் அப்படியே கீழே போய் இதை காட்டிக்கொள்வோம். என்ன இப்போ நாங்கள் காகல் சதுக்கத்தின் அண்டர் கிரவுண்டுக்கு தான் போகிறோம். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கிங் தான். குறிப்பாக பெரிய பெரிய வாகனங்கள், அதாவது கார்கள், ஜீப்புகள், அது வரைக்கும் உங்களுக்கு விட்டு கொள்ளலாம். இதுலேயும் குறிப்பாக அந்த 2.4 மீட்டர் உயரமான வாகனங்கள் மட்டும் தான் உங்களுக்கு அனுமதிக்கப்படும். இதில் எழுதிக்கிற பாருங்க, உங்கள் வாகனங்களுக்கு நீங்களே பொறுப்பு. என்ன சொன்னால் இதுக்கு பைக்களும் விடலாம், இப்போ தனியாக கார்களும் மட்டும் இல்லை, பைக் ஆட்டோக்களும் விடலாம். அங்கே வெளியில் பார்க்கிங் இடம் இல்லாட்டி இங்கே விட்டு கொள்ளலாம். ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் ஹெல்மெட் வச்சுட்டு போகிறது அதுக்கெல்லாம் நீங்களே பொறுப்புன்னு சொல்லி கிடக்கு. அப்படி உள்ளுக்கு போவோம் நாங்கள். என்ன இதெல்லாம் ஃப்ரீ தான், என்ன ஃப்ரீ பார்க்கிங் தான். என்ன இதில் நோ ஸ்மோக்கிங். நான் சொன்ன மாதிரி இஞ்சால மோட்டர் சைக்கிள் எல்லாமே நிற்குது பாருங்க, மோட்டர் பைக்கெல்லாம் விட்டு கிடக்கு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் காருகள் நிற்குது, நிறைய கார், பெரிய ஒரு பார்க்கிங் தான். மோட்டர் சைக்கிள், கார்கள் எல்லாம் விட்டு கொள்ளலாம் பாருங்க. சரி, இப்படி நாங்கள் கீழே லிஃப்ட் இருக்குது, லிஃப்டாலையும் போகலாம், நாங்கள் நடந்தும் போகலாம். நாங்கள் தானே போவோம், நாங்கள் நடந்து போகிறோம். என்னென்னு சொன்னால் நடந்து போய் கிரவுண்ட் ஃப்ளோரை காட்டிக்கொள்கிறோம்.
நீ நடந்து வரா, நான் லிஃப்ட்டில் வரேன்.
இல்லை, என்னோட வாராக்கள் நடந்து தான் வரணும். வாங்க.
சரி, நான் வரையில உன்னோட, நான் வீட்டை வரேன்.
இதில் பாருங்க, முக்கியமான விஷயம், கீழே 2 லிஃப்ட் இருக்குது இந்த கால் சதுக்கம் ஃபுல்லாகவே. அங்கால பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் இருக்குது, ஏறியும் போகலாம். என்ன மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ஆட்கள் எல்லாம் ஏறி போகலாம்.
சரி, இந்த அப்படி அடிப்போ.
வயசு போன ஆக்கள் மாதிரி ஆக்கள் வந்தீங்கன்னா லிஃப்ட்டில் போகலாம். இதில் பாருங்க, புகைத்தல், ஹெல்மெட் தடை, ஜாக்கெட் போடுற தடை, சிசிடிவி இருக்குன்னு சொல்லி எழுதி கிடக்கு. குடிக்கிறது இன்னும் நாங்கள் குடிச்சிட்டு வரதுக்கெல்லாம் தடை. கண்ணுகள் நம்ம கண்ணுகள் குப்பையில் எறியாங்க, நாய்களை கொண்டுறாங்கலாம் எழுதி கிடக்கு.
உனக்கு உதைக்க தடையன்னு போடையில தானே இப்போ உதைப்பேன் உனக்கு. அது தன்சாந்துக்கு
சரி, இந்தா 2 லிஃப்ட் இருக்குது. சரியா? லிஃப்ட்டில் போய் ஏறுறோம்ண்ணே. ஓகே, இப்படி நாங்கள் பேஸ்மெண்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போவோம்.
மூன்றாவதுக்கு போயிட்டு வருவோம். எப்படி இறங்கி இறங்கி
சரியா?
இல்லை, நாங்கள் இடம் மூன்றாவதுக்கு போயிட்டு இறங்கி வருவோம்.
இல்லை இல்லை, இதுலேருந்து போய் தான் வரணும். இப்போ நாங்கள் போய் எங்கே படிப்படியாக காட்டணும் மேடம். படிப்படியாக கொஞ்சம் எடுத்த வித்துக்கு கொஞ்சம் போயிடலாம். சரியா? மற்றது சில விஷயங்கள் நான் பார்க்குறேன்னா இந்த லிஃப்ட்ல எல்லாமே வெத்தலை தூப்பி கிடக்கும், அதெல்லாம் காட்டணும்.
லிஃப்ட்ல அமர்த்தினா எடுத்த வித்து போயிடலாம்.
இதெல்லாம் மோசமான செயல் உண்மையிலேயே. லிஃப்ட்டுக்கு கூடி வெத்தலை இருந்துப்பாங்க. இப்போ நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் நிற்கிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால காகல்ஸ் ஃபுட் சிட்டி இருக்குது. ஃபுட் சிட்டிக்குள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அதால் அப்படியே மேலோட்டமாக காட்டணும்னு என்ன. சரி, இதால் போய் காட்டுவோம் அப்படியே வாங்க. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. உள்ள எல்லா பொருட்களுமே இருக்குது. ஃபுட் சிட்டின்னு சொன்னால் தெரியும் தானே என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி எல்லா பொருட்களுமே இருக்குது. சரி, அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் காகிள்ஸ் பேங்க் இருக்குது. மற்றது நான் இந்த பில்டிங் வீடு எடுக்கணும்னு சொன்னால் ப்ரொமோஷன் நினைக்கிறாங்க. நான் எதாச்சியாக வந்து நான் சரி இப்படி ஒரு விஷயம் எடுத்து போட்டால் நிறைய பேர் பிரியோசனம் எடுக்கிறேன். அந்த வேறு இந்த கால்ஸ் பேங்க் எப்படி ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது இப்போ நாங்கள் ஒரு கால்ஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கோம்னு சொன்னால் அங்கே எங்களுக்கு ஏடிஎம் கார்டு தெரியும் தானே. நம்மள ஒரு பேங்க்ல எடுக்கணும் ஏடிஎம் கார்டு ஒன்று தெரியும். அதை வச்சு பார்த்தீங்கன்னா சொன்னால் கால்ஸ் ஃபுட் சிட்டியோ இல்லாட்டி நாங்கள் KFC மேலே அதுகளில் ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா பொருட்கள் வேண்டிய எங்களுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்குது. அது கிளம்பி தெரியாது. இப்போ KFCயில் நாங்கள் ஒரு பொருள் பண்ணுறோம்னு சொன்னால் இப்போ 2000 ஒரு பொருள் பண்ணணும்னு சொன்னால் எங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் தருவாங்க. அது கால்ஸ் கார்டு இருந்தால் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரொமோஷன் எடுக்கலாம். மற்ற நார்மலாக ஒரு பொருட்கள் வேண்டிய அப்படி அதுகளையும் உங்களுக்கு சொல்லுவோம்னு சொல்லி நினைச்சேன் சொல்லிட்டேன். பட் எக்ஸலேட்டர் இருக்குது, அதை நாங்கள் ஏறி போகலாம். இது மேலே போகிறதுக்கு மட்டும் தான், கீழே வரதுக்கு இல்லை. மற்றது வெளியில பார்த்தீங்கன்னா அந்த கட்டுகள் இருக்குது, அது இருக்கல. நாங்கள் நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும். இருந்து காத்தோட்டமாக போய் வர வாகனங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ நாங்கள் முதலாவது மாடி, இப்போ அப்புறம் முதலாவது மாடியில் போய் என்னென்ன வகையான கடைகள் இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டிக்கோ, நீங்கள் பார்த்துட்டு வாங்க. மேலே போவோமா? சரி, இப்போ நாங்கள் அப்படியே ஃபுல்லாக கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தாச்சு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுட் சிட்டி, பேங்க் அதெல்லாம் இருக்குது. அப்படியே நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போய் என்னென்ன கடைகள் இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். வேறு நல்லா தான் இருக்குது. அப்புறம் ரங்க அக்கௌண்ட் படியில் இறங்கணும், இல்லை லிஃப்ட்டில் இறங்கணும். ஓகே, சரி, இப்போ நாங்கள் முதலாம் மாடிக்கு வந்து முதலாம் மாடியில் நாங்கள் அப்படியே சுற்றி கொண்டு வருவோம். இதில் இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் abans இருக்குது, abans ஷோரூம் இருக்குது. இதில் நிறைய பொருட்கள் எல்லாமே இருக்குது. ஆஃபர்கள் போது ஏற்கனவே நாங்கள் வீடியோக்கள் போடுறப்ப நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அங்கால டெலிசோன் ஃபோன் ஷாப் இருக்குது. அதில் பெரைக்க சும்மா காட்டினோம். அப்படி நான் இதுக்கால போவோம். இதுக்குள்ள போய் என்னென்ன கடைகள் இருக்குன்னு சொல்லி காட்டின்னு வரோம், நீங்களும் பார்த்துன்னு வாங்க. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இந்தியாவில் இந்த ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணக்கூடிய மாதிரி அந்த இதுகள் கடைகள் இருக்குது பாருங்க. அடுத்து அப்படியே நாங்கள் நேராக வந்தோம்னு சொன்னால் அதில் அப்படியே ஸ்டாஃபுக்குரிய வாஷ்ரூம் இருக்குது. அது உள்ள காட்டுறது இல்லை, நாங்கள் பொதுவான ஆட்கள்லாம் போயிடாது, ஸ்டாஃப் மட்டும்தான் உள்ளுக்க போய்க்கொள்ளலாம். பட் அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஐக்கிய வியாபார சங்கம்னு சொல்லி அவன் நிறுவனம் ஒன்று இருக்குது. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா LK showroom இருக்குது பாருங்க. கேமராக்கள் அது சொன்னால் நீங்கள் வந்து அந்த பண்ணிக்கொள்ளலாம் பாருங்க.
ஓகே, அப்படி இஞ்சால ஒரு கடை முதல்ல இருந்தது கடை ஒன்று, ஆனால் இப்போ இதை காணையில் இல்லை, கிளியர் பண்ணிட்டேன். வேறு கடை வேறு போக தெரியல. அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலையும் அந்த பெண்களுக்கான உடுப்புகள் விற்கக்கூடிய கடை இருக்குது பாருங்க. பட் இஞ்சால லவ்வர்ஸ் கார்னர் இருக்குது. எதுவுமே பூட்டி கிடக்கு இப்போ இல்லை போல என்ன, இப்போ பூட்டி கிடக்கு. சரி, அப்படி நாங்கள் அங்கே போய்க்கொள்வோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைக்கோ ட்ரேடிங் இஞ்சாலையும் ஒரு ஃபேன்சி கடையா, அந்த ரெசின் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பொருட்கள் விற்கக்கூடிய கடை ஒன்று இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்னேச்சர் கடை இருக்குது. அதாவது ஆண்களுக்கான உடுப்புகள், பிராண்டட் ஷர்ட்டுகள், டிஷர்ட்டுகள், ஜீன்ஸுகள் அதுன்னு சொல்லி எல்லாமே இருக்குது. கேஷுவல் ஷர்ட்டுகள் அதெல்லாம் இருக்குது. அதில் நீங்கள் வந்து பார்த்து வேண்டிக் கொள்ளலாம். ஆனால் ஃபுல்லாக சிக்னேச்சர் பிராண்ட் அந்த கோட் சூட் எல்லாமே இருக்குது பாருங்க. சரி, இப்போ நாங்கள் முதலாவது மாடியில் எல்லா கடையுமே சுற்றி காட்டினோம். மேலோட்டம் தான் காட்டின்னு போகிறேன். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது மாடிக்கு போவேன். ரெண்டாவது மாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவுக்கான பகுதி. அங்கே நிறைய உணவு கடைகள் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் வரைக்கும் லிஃப்ட்டில் வந்து நாங்கள் எக்ஸலேட்டரில் வந்து நாங்கள் அப்புறம் லிஃப்ட்டில் வந்து நாங்கள் இப்போ நாங்கள் நடந்து போவோம். ஆ ஆமாண்ணா, சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே. இப்போ நாங்கள் இப்படி இந்த படியில் நடந்து தான் போவோம். நடந்து போய் அதையும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்கிறேன். சரி, இப்போ நாங்கள் மேலே நடந்து போவோம். நடந்து போய்க்க பார்த்தீங்கன்னா இந்த படியில் போய்க்க பாதுகாப்புக்காண்டி பெரிய ஒரு இது நெட் மாதிரி அடைச்சி கிடக்குண்ணே கம்பி.
டேய் ஸ்ரீடே, ஒரு இதை வளைச்சு விடுறேன், அப்புறம் பிரிச்சு காட்டுங்க.
ஆ ஆ அட உன்ன மாதிரி ஆக்கால இந்த பிரச்சனையை இதுக்கு விழுந்தா எடுக்கலாம் தெரியல.
ஒரு வாரம் போன ஆளுகளை விட்டு காட்டு.
மற்றது முக்கியமான விஷயம் பாருங்க, இதெல்லாம் உடைச்சு கிடக்கு. இதெல்லாம் வேறு உன்ன மாதிரி ஆக்கலாம் உடைக்கிறது.
ஆ
அட ஒரு பொது சொத்து வரைக்கும், பொது தனியார் சொத்து தான் சரி, பொதுவான இடத்துல வரைக்கும் கையை வச்சுட்டு சும்மா இருக்கும் தெரியும். அது உடைக்கிற விஷயம் நடக்கிறது. மற்றது முக்கியமான விஷயம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில சில பேர் செய்கிற அநியாயங்கள் கொஞ்சம். இப்போ நான் வரைக்கும் பார்த்தா இதில் பாருங்க, இந்த வெத்திலையை சப்பி துப்பி கிடக்கு பாருங்க. இதில் ஒரு பொது கட்டடம், பொதுவான இடத்துல வெத்திலையை போட்டு நேரி போட்டு இங்கே துப்புறன்னு தெரியல, அதில் துப்பி கிடக்கு. இப்படின்னு நடக்குது பாருங்க. சரி, இப்படின்னா ஆ
டேய் சங்கடு, இது என்னடா இப்போ நீங்கள் கடைகள் சுற்றி கடைகள் சரி, ஃபோன் கடைகள் அது நான் கேட்கல தானே, ஃபோன் வாங்கி தான் நேராக போகிறோம்னு எனக்கு வாங்கி தருவீங்க.
ஆ வாங்க நம்ம நடந்து போவோம். நீ அந்த இதில் துப்பி கிடக்கு அடுத்தது ஏன்டா அப்படி செய்கிறாங்க? ஓகே, சரி, எப்படி நாங்கள் ரெண்டாவது மாடிக்கு வந்துட்டோம். இதுக்குள்ள பார்த்தா நிறைய கடைகள் இருக்குது. அதை சும்மா காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய கடையில் சும்மா காட்டின்னு வரேன்னு பார்த்துட்டு வாங்க. நிறைய கடைகள் இருக்குது, ஃபுட் கார்னர் எல்லாம் இருக்குது. மற்ற முதலாவது பசங்க இதில் சன்ஃப்ளவர்னு சொல்லி ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. மற்றது இங்கே லயோவர்றானே, ஓ லயோவர்னு சொல்லி இந்தியாவில் ஒரு புதுசாக பார்க்குறேன் நானே இப்போ தான் மொத்தம் பார்க்குறேன் இந்த கடை. பபிள் டீ அதெல்லாம் இருக்க போல், ஐஸ்கிரீம் அதுகள் இருக்க போல். அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா த jaffna கிரில், இதெல்லாம் முதலே நாங்கள் வீடியோ போட்டுக்கோம், நீங்கள் பார்க்க நீங்கள் பார்த்துக்கலாம். அங்கால ஸ்பைசி ஆஃப் jaffna இருக்குது. அங்கால KFC, அதில் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஓகே, அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னா பீட்சா ஹட் இருக்குது, டேக் மீ இருக்குது, பார்ஸ்தா அது ஒரு பிராண்ட், இந்தியன் பிராண்ட் நினைக்கிறேன். அங்கே கடைசியாக அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது. அது இல்லாமல் நாங்கள் இப்போ பார்க்குறோம் அந்த கடை. பட் இங்கே ராயல் கேஷுன்னு சொல்லி கேஷு விற்கக்கூடிய கடையிலும் இருக்குது. சும்மா அதில் காட்டி வேண்டாம் விலைகளை சும்மா பார்ப்போம். அதில் ஒட்டி கிடக்கும், அதையும் காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
யாழ்ப்பாணத்தில் உரைப்புல ஸ்பைசி ஆஃப் jaffnaல ரைஸ் எடுப்போமா?
ஓ ஓ வாங்க நீங்கள் அப்படி போவோம். இங்கே டே அதில் ஐஸ்கிரீம் பண்ணலாம் தெரியும், அது நல்லா இருக்கும். இந்த ஐஸ்கிரீம் இருக்குதானே, இந்த ஐஸ்கிரீம் அதில் வேண்டலாம், அது நல்லா இருக்கும். ஆனால் இப்போ நான் குடிச்சுக்கொண்டு போயிடலாம். இதுதான் புதுசாக வந்த கடை, இங்கே விட்டுறோம். இப்போ நாங்கள் அதில் புது கடை உண்டே. இப்போ நான் முதல்ல வாரேன் இங்கே. அதாவது நாங்கள் என்ன வேண்டாங்கன்னு சொன்னால்,
நான் இப்போ வந்து எனக்கு அந்த பீஸா கட் போட்டு தெரியா
நான் அது பார்த்துருக்கேன், இது வந்து பார்க்கல. நாங்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் பபுள் டீ, ஸ்ட்ராபெரி பபுள் டீயும் மற்றது என்ன பண்ணாங்க பஃபல் பண்ணாங்க.
என்ன
அது வந்த உடனே சாப்பிட்டு உங்களை என்ன மேக்கன்னு சொல்கிறோம். இப்படி நாங்கள் அஞ்சில் வாஷ் ரூம் பார்க்க போகிறோம், அதையும் காட்டிக்கொள்வோம். என்ன இப்படி நாங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா can wash ஏரியான்னு இருக்குது. இதுக்குள்ள நாங்கள் கை கழுவுறதுக்கு மாதிரி நிறைய பைப்புகள் இருக்குது பாருங்க. இந்தா இப்படி இந்தியாவில் பாருங்க.
வாஷ் பண்ண அங்கே வேணும்
ஓ ஓ இந்தா இதெல்லாம் பெத்தில் அந்த பாக்கள் போட்டு துப்பி கிடக்கு பாருங்க. எவ்வளோ கேவலமான செயல் என்ன.
கிட்டக்க நான் அதை பார்க்கறது.
காட்டாது காட்டாது, எங்களுக்கு ஒரு மாதிரி தான் கிடக்கு பாருங்க. இந்த உண்மையான ஒரு விஷயம் நான் சொல்லணும் கட்டாயம் இந்த இடத்துல. அதாவது இந்த காகல்ஸ் ஃபுட் கோர்ட் இருக்குது தானே, அதில் பார்த்துச்சுன்னா நீங்கள் சாப்பிட்ட உடனே க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சொல்லி நிறைய பேர் இருக்கணும். நீங்கள் சாப்பிட்ட உடனே க்ளீன் பண்ணி வாஷ்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு இருப்பீங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் க்ளீன் பண்ணிட்டு போவாங்க, திருப்ப வந்து தூப்பி போட்டு போவாங்க. அந்த விஷயம்லாம் நடக்கிறது. சரி, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்கள் பெண்கள் மற்ற டிசபிள் பர்சனுக்கான வாஷ்ரூம் எல்லாமே இருக்குது. இது நான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் ஆள் நீட்டாக இருக்கும்னு சொல்லி சொல்ல மாட்டேன். ஆட்கள் பாவிக்கிறதை பொறுத்து க்ளீன் பண்ணிக்கொண்டு தான் இருப்பினும், ஆனால் ஆட்கள் பாவிக்கிறதை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீட்டாக இருக்குண்ணே. இப்போ முடிய இந்த கால் சதுக்கம் பார்த்தீங்கன்னா 10 மணி தான் திறக்கிறது போல. சில சில கடைகள் சில நேரத்தை திறக்கலாம், ஆனால் 10 மணி தான் நார்மலாக டைம் பண்ணிக்க 10 11 தெரியல. அந்த டைம் கொஞ்சம் வாடியா நீட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு ஆட்கள் பாவிக்கிறதை பொறுத்து அப்படியே மோசமாக போயிடும். சரி, நான் கையெழுத்து வரேன், அப்புறம் சாப்பிட போகணும் இல்லை. ஓகே, நாங்கள் அடுத்தது அங்கால போவோம். ஓகே, இஞ்சால இந்த கடையில் மழமை வாரணும், அதனால் எங்கட கடை மாதிரியே தான்டா. வணக்கம். ரைஸ் அண்ட் கறி வேணுமா? சிக்கன் ரைஸ் அண்ட் கறி கொண்டு போவோம். மற்ற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி கதிரைகள் எல்லாமே போட்டிருக்கு பாருங்க. மற்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றது நீங்களே கொண்ட வைக்கணும் கொட்டணும்னு சொல்லிலாம் அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே சாப்பிட பிளேட்ஸை வச்சிங்கன்னு சொன்னால் அதுக்குரிய க்ளீன் பண்ணுறாக்கள் உடனுடனே க்ளீன் பண்ணி கொண்டு போய் சரி, அப்படி நாங்கள் எங்களுடைய அங்கே சாப்பாடு ஓட பண்ணாங்க, அதுக்கு பெரட்டு. மற்றது இங்காலையும் ஒரு சாப்பாடு ஓட பண்ணாங்க. இது வந்தோன்னே அப்படி நாங்கள் போய்க்கொள்வோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது பாருங்க. சிவா, உனக்கு வேணுமா? ஓகே, இதில் புது புது ஃப்ளேவர்ஸ் நிறைய இருக்குது. மற்றது இதில் மெனு இருக்குது, சும்மா காட்டுறேன்னு பாருங்க. ஒரு அங்கேயும் டிஸ்பிளேல ஓடிக்கொண்டிருக்கேனே. உனக்கு என்ன வேணும்?
ஆ
நாங்கள் என்ன ஓட பண்ணாங்கட்டா? இங்கே இருக்குது பபுள் டீயில் ஸ்ட்ராபெரி டீ இருக்குதானே, அதுக்கு புரிம்பா நாங்கள் அந்த போபா நாங்கள் புரிம்பா ஓட பண்ணணுமா, அதுவும் ஓட பண்ணினாங்க.
ஸ்ட்ராபெரி டீ ஒன்று
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பஃபல் இதாக இருக்குது. இதில் என்ன வேணாங்க, நியூட்டெல்லா என்ன ஓரியோ கொம்போ நியூட்டெல்லா எல்லாம் சேர்ந்து வரணும்னு சொல்லி சொன்னாங்க.
இந்த கொம்போ, ஓரியோ கொம்போ உண்டு.
பார்க்க வடிவத்தான் இருக்க. சரி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்காண்டே. சரி, இப்போ நாங்கள் இந்த பபுள் டீ அதுவும் பண்ணாங்க. மற்றது இங்கால என்னடா இது, இது பக்கம் பஃபல் பண்ணாங்க. இதில் என்ன வாசம் வருதுன்னா நியூட்ரலா வாசம் தான் வந்து கொண்டிருக்கு. நல்லா இருக்கு உண்மையிலேயே. அது பண்ணாங்க. இந்த விலை இது அரைவாசி தான் கிடக்குற, அரைவாசிக்கு இல்லையடா. இந்த அரைவாசிக்கு இருக்கு, அரைவாசிக்கு இல்லை. சரி, இதை நான் சாப்பிடுவா என்ன மாதிரி இருக்கு. உனக்கு ஒரு கரண்டி, எனக்கு ஒரு கரண்டி. கரண்டியில் அது சரி வராடா. டே டே டே, என்னடா இது? இந்த பஃபல் நான் என்ன சொல்ல, அந்த நாங்கள் ஒண்டை கொண்டு வேண்டிய அந்த கீழே ஒரு ரோல் ஒன்று வரும், அதான் கிடக்குது. கரண்டியில எல்லாம் சாப்பிடல அது. ஓமடா, இது கரண்டியெல்லாம் கை தான் வைக்கணும் கடைசியா. அப்படியே கொஞ்சம் சின்ன பிச்சு. ஓ, என்னடா இப்படி இருக்கு. மேலே அந்த ஓரிய பிஸ்கட் எல்லாம் போட்டு கிடக்கு. சரி சாப்பிடுவா அம்மனே. ஓகே, இந்தா. வச்ச உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நியூட்ரல் அந்த ஃப்ளேவராக தெரியுது அப்படியே. இது கிட்டத்தட்ட இந்த மொண்டை கோண கீழே வேறு அந்த பிஸ்கெட், அது இந்த டேஸ்ட்னாவோட ஓரியோ அந்த பிஸ்கெட்லாம் நொறுக்கி போட்டு கிடக்கு. இங்கே பாருங்க, ஓரியோ பிஸ்கெட் நொறுக்கி போட்டு கிடக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக பூசி கிடக்கு. நல்லா இருக்கு. இந்த இனிப்பு பெருசாக தெரியல, ஓகே. ஆனால் இந்த விலை எவ்வளோ வேணா?
1200.
1200. ஆனால் விலையை பார்க்க கொஞ்சம் கூட தான் தெரியுது. நாங்கள் எதாச்சியாக போயிட்டோம், வீடியோ எடுத்துட்டோம். சரி வேண்டும் சொல்லி வேண்டாங்க. சரி, மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி பபுள் டீ இருக்குது. பபுளை காணையில் இருக்குது. ஓகே, பபுள் இருக்கிறது தெரியல. சரி குடிச்சு பாப்போம் என்ன மாதிரி கிடக்கண்டு. இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஒரு இனிப்பு புளிப்பு ரெண்டும் மிக்ஸ் ஆனால் புளிப்பு தான் கூட தெரியுது. இந்த குடிக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பபுள் வாய்க்க போகுது. இந்த சில பபுள்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் போபான்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இடங்கள்ல அந்த சப்பி சப்பி சாப்பிட்ற மாதிரி கிடைக்கும். ஆனால் இந்த போபா பார்த்தீங்கன்னு சொன்னால் அமர்த்தினு உடைஞ்சு அது ஒரு ஃப்ளேவர் கொண்டு வருது, வித்தியாசமாக இருக்குது. ரெண்டு போபாவும் இருக்குது. அதில் நாங்கள் சூஸ் பண்ணலாம், எது தேவைன்னு சொல்லி நாங்கள் எடுக்கலாம்.
நல்லா இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. இது இந்த விலை எவ்வளவு? 800 என்ன? 800.
டீ 800 ரூபா, மற்றது
மற்றது புரியுமா நாங்கள் எடுக்கணும் என்ன? விலைகள் அந்த மெனு கார்டுனா நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு, நல்லா இருக்கு. அப்படி இங்கே இது சரியா சரி எப்படி இந்த மட்டையை கரெக்டாக தான் உண்டு எங்களுக்கு. எங்களுக்கு மேக்களுக்கு தான் சரி. ரெண்டு லேயர் கிடக்குண்ணே. அப்படி அடுத்து மற்ற லேயர் மற்ற பக்கம் வச்சுட்டாங்க போல. ஓமாடா, இது இப்படி வச்சுருந்தாங்கண்டா நாங்கள் வேண்டி இருக்கலாம். ஓகே சரி, இது கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். என்ன உனக்கு பாதி வைக்கிறேண்ணே, வைக்கணும் மேடம் உனக்கு பாதி.
புதுசாக வாங்கி தந்தாலும் புதுசாக வாங்கி தந்தாலும் சரி.
ஆ கடைசியாக அப்படியே ஒன்று மில்ல நிற்பேன் நீ. சரி அப்படியே இது கடிச்சிட்டு இந்த மொறு மொறுப்பா சாப்பிடக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் விட்டு போனீங்கன்னா இந்த இந்த இளவழிச்ச பிஸ்கட் சாப்பிட அப்படி இருக்குமா, அதே மாதிரி கிடைக்கும். ஆனால் ஓகே, நல்லா இருக்கு டேஸ்ட். இந்தா உனக்கு பாதி. இது வந்து நாங்கள் அரைவாசி தான் கிடக்குது. நான் ரெண்டு கப்பில் பண்ணாங்கண்ணே. இது குடிக்க என்ன மாதிரி கிடக்குண்டோ, எள்ளு மூணு அடிக்கணும் மாதிரி கிடக்கடா.
நான் குடிப்பேன் இல்லை, நான் குடிக்க
நீ குடிக்க என்ன கடிப்பேனே? அது என்ன சொல்றது, புளிப்பு தண்ணி ஒன்று வரைக்கும் அந்த இதோட செய்யணும் மாதிரி கிடக்கு அந்த அப்படி. நிறைய வருது அந்த இந்த பபுள்ஸ் எல்லாம் நிறைய வருது. சரி எப்படி நான் குடிச்சிட்டு போவோமே. என்னமே கிடக்கு, புளிப்பா இருக்குல்ல அடி.
இந்த பபுள் எல்லாம் உடைஞ்சி வருதுண்ணே.
நாக்கு அமர்த்த விட
எனக்கு உனக்கு அடிக்கணும் போல இருக்கு. என்ன மாதிரி
அந்த மாதிரி இருக்கு.
நியூட்ரலாக விளையாட்டு தெரியுது.
ஓரியோ பிஸ்கட் டேஸ்ட் தான், மற்றபடி ஓரியோ டேஸ்ட் இல்லை. ஆனால் ஓகே, இந்த இனிப்பு பெருசாக இல்லைண்ணே. ஆனால் விலைக்கு நான் ஓகேன்னு சொல்ல மாட்டேன். ஓகே சாப்பிடலாம், டேஸ்ட்டுக்கு ஓகே, விலைக்கு.
இல்லை.
அப்படியே நாங்கள் சாப்பிட்டு வலிக்கிட்டு அடுத்தது மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் தியேட்டர்ஸ் இருக்குது. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, எனக்கு தெரிஞ்ச 3 தியேட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். அதையும் காட்டி குறைஞ்சாலும் பீட்சா கட்டுகள், டேக் மீன்னு சொல்லி அந்த ஜூஸ் கடைகள், இந்த பாஸ்தான்னு சொல்லி அந்த கடைகள் எல்லாமே இருக்குது. அதுலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் புது கடை, இந்தியன் பிராண்ட் தான், புது கடைகள். ஓகே, அப்படி நாங்கள் இந்த லிஃப்ட்லாம் போக போகிறோம் இந்த முறை. ஓகே, அப்படியே இங்கே பாருங்க.
ஓ எப்படி நாங்கள்
நான் திறந்து நான் சுவிட்சே வந்துடுறேன்.
சரி, அப்படியே நாங்கள் அடுத்தது போவோம். இப்போ மேலே தியேட்டரில் போய் படம் பார்ப்போமா? மற்ற முக்கிய விஷயம், தியேட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் ஏற்கனவே புக் பண்ணலாம். ரீகல் சினிமா jaffnaன்னு சொல்லி வெப்சைட், அதில் போனீங்கன்னு சொன்னால் தியேட்டருக்கு நீங்கள் புக் பண்ணிட்டு வந்து கொள்ளலாம். ஓகே, மேலே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அது நீங்கள் நார்மலாக வந்து டிக்கெட் எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் புக் பண்ணிட்டும் வந்து கொள்ளலாம். பட் இந்தியாலையும் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. உள்ளுக்கு இது எல்லாமே இருக்குது. அதாவது தியேட்டர்ஸ் இருக்குது. 3 தியேட்டர்ஸ் இருக்குது. சில்வர், ப்ரௌன், பிளாட்டினம் என்ன 3 இருக்குது.
ம்.
மற்ற இந்தியாவில் கேன்டீன் இருக்குது பாருங்க. ஓகே, இதுக்கெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு உள்ளுக்கு அனுமதி இல்லை, உள்ளுக்கு எடுக்கல. அது சரி, அப்படி நாங்கள் போவோம் என்ன.